இங்கே வந்திருக்க எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம் இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்த சுந்தர்சி சாருக்கு பெரிய வணக்கம் என்னால் வந்து ஒவ்வொரு சாங்கும் நீங்கள் கிட்ட உட்காந்து லிரிக்ஸ் கொடுத்து எந்த ப்ரெஷரும் கொடுக்காம பொறுமையா வாங்கின விதம் வந்து பியூட்டிஃபுல் சார் மறக்க முடியாது ரொம்ப அலட்டிக்காமல் ரொம்ப வாமா வந்து என்னை ஹேண்டில் பண்ணிங்க சார் அந்த டைம்ல நாம வந்து தென்காசியில போய் தென்காசி தான் பொள்ளாச்சியில போய் கம்போஸ் பண்ண டேஸ் எல்லா விஷயத்தையும் இப்ப இப்போ கூட அந்த சாங் பார்க்கும்போது இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஆல்பத்துல ஒரு கொரியோகிராஃபி அண்ட் ட்ரேமிங் இருக்குங்களே சார் அந்த மாதிரி நீங்க பிஃபோர் ஒரு டென் இயர்ஸ் வந்து ரொம்ப ரிச்சா இன்னைக்கு அது ஒவ்வொரு சாங்க்க்கு என்னென்ன மேக்ஸிமம் மெத்திக்ஸ் ஃபாலோ பண்ணுற பண்ணி ரொம்ப கிராண்டா இப்போதான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி இந்த மதக ராஜா ராஜா ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணோம் பண்ண உடனே இவ்வளவு தூரம் வந்து ஃப்ரெஷ் படத்துக்கு எவ்வளவு அங்கீகாரம் கிடைக்கணுமோ அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு ஈக்குவலான விஷுவல்ஸ் நீங்க அப்பவே பண்ணிருக்கீங்க சார் உங்க கூட நான் பழகின அந்த டைம்ல நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன் சி எவ்வளவு பெரிய சாதனையாளர் நீங்க எத்தனை படங்கள் பண்ணிருக்கீங்க ப்ரொடியூசர் ஆக்டர் அண்ட் எவ்வளவு நீச்சியா உங்களோட தொடர்ச்சி இப்ப கூட பாத்தீங்கன்னா அரண் நாய் பிளாக் பஸ்டர் இன்னும் பண்ணுவீங்க ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அதுக்கப்புறமும் எவ்வளவு ஹம்பிளா இருக்கிறீங்க அப்படின்ற பல விஷயங்கள் வந்து நான் நிறைய சொல்லாம உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அதை இன்னும் நான் அப்ளை பண்ண முடியல நிறைய விஷயங்கள்ல கமர்ஷியல் படங்கள் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தில் சீரியஸான படங்களும் தாண்டி கமர்ஷியல் படங்கள் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் ஃபியூச்சர்ல என் நண்பன் என் கிளாஸ் பெட்டு விஷால் விஷால் கூட நான் ட்ராவல் பண்ணுறேன் ரெண்டாவது படம் முதல் படம் வந்து வெடி கிளாஸ் படிக்கும்போதிலும் காலேஜ் டைம்லாம் சரி அதுக்கப்புறமும் சரி நான் படம் ரிலீஸ் ஆகிற டைமில் ஃபர்ஸ்ட் நாள் நம்ம வந்து மதகராஜராஜா கம்போசிங்ல இருந்து நினைக்கிறேன் சார் அப்ப கால் பண்ணி ராஜா எதுவும் ஓகேவா ஏதாவது பண்ணுமா வாலண்டியரா அப்போ வந்து என் படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா நான் ஸ்டாரா வருவே வாலன்டியரா கால் பண்ணி எது வேணாலும் கேளுங்க நீங்க கூட சொன்னீங்க சார் இந்த டைம் எனக்கு சோ விஷால் அப்படின்ற ஒரு நண்பன் கிளாஸ்மேட் அவருக்கு ரெண்டாவது படம் வெளியிலயும் எல்லா சாங்ஸும் ஹிட் விஷால் அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் பாட்டும் ரிலீஸ் ஆகாம இருக்கேன்னு ஒரு குறை வந்து என்ன வாழ்க்கையில் தீர்ந்து போச்சு நம்ம சேர்ந்து பண்ண படம் வந்து ரிலீஸ் ஆகுது சந்தோஷம் இது தொடர்ந்து நிறைய படங்கள் நான் உங்க காம்பினேஷன்ல நான் சொன்ன மாதிரி சார் கண்டிப்பா மியூசிக் பண்றேன் பண்றேன் தேங்க்ஸ் கிருஷ்ணா மேம் இங்க வந்ததுக்கு இந்த ப்ரோக்ராமுக்கு அண்ட் படம் வந்து சார் சுந்தரி சார் சார் சொன்ன மாதிரி ரொம்ப கமர்ஷியலா ரொம்ப ஜனரஞ்சகமா படம் பார்க்கணும் சிரிச்சுட்டு மட்டும் குடும்பத்தோட போகணும் அப்படின்னு சுந்திருஷ் சாருக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா கலகலப்பு செய்யணும் குமார் இந்த மாதிரி டைப்ல ஒரு படம் பார்க்கணும் கண்டிப்பா இந்த பொங்கலுக்கு வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி பெஸ்டிவல் டைம்ல அப்படிதான் ஆசைப்படுவாங்க போகணும்னு சொல்லிட்டு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் கண்டிப்பா வந்து மதகராஜராஜான்றது ரொம்ப ஒரு ஒரு சூப்பரான படமா இருக்கும் அதே மாதிரி ஆஃப்டர் லாங் டைம் சந்தனம் சார் நடிச்சிருக்காரு இல்லையா சார் அவர் ஒரு காமெடியனா அவர் இப்ப ஹீரோவான பிறகு பண்றது இல்ல அது மியூசிக்கு ரிச்சர்டோட கேமரா ஸ்ரீகாந்த் சார் எடிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு மேஸ்வி ப்ரொடக்ஷன் வேல்யூவோட ஜெமினி சார் நீங்களும் வந்து மனோகர் பிரசாத் சார் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு பெரிய படம் கொடுத்துருக்கீங்க சுந்தர் சார் சொன்ன மாதிரி உங்களை மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இப்போ தேவைப்படுது என்ன கேட்டாலும் டேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணக்கூடிய உங்களை மாதிரி கம்பெனிஸ் தேவைப்படுது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கலுக்கு வந்து ல்த் அன்னைக்கு நீங்க தேட்டர் போய் குடும்பத்தோட பார்க்கும்போது எல்லாரும் என்ஜாய் பண்ற படமாக இந்த படம் இருக்கும் நானும் வந்து கண்டிப்பாக நாள் ஆச்சு சார் பார்த்து நான் என்ன பண்ணிருக்கேன் அடிங்க அதை பார்க்கணும் ஸோ நீங்க அனைவரும் தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும் உங்க எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பாக கமர்ஷியல் படம் பிடிக்கும் விஷால் உங்களுக்கு வந்து நம்ம படம் பண்றோம் விஷால் ஃபியூச்சர்ல பண்றோம் யோசிக்கும் உங்களுக்கு நான் பண்றேன் சார் விஷால் பெரிய வெற்றி படமா இந்த படம் அமையணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் ஆல் தி பெஸ்ட் for assets thank you thank you vijay thank you